ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களுக்காக நம்ம அழுது புலம்பி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, என்னால் முடியவே முடியலப்பா, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கண்ணீரோடு அவருடைய பாதத்துல சத்தமிட்டு அழுது கொண்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுடைய அழுகையின் சத்தத்தை அவர் கேட்டு அதற்கு பதில் கொடுக்கிறவராய், காண்கிற தேவனாய் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். இங்க பார்க்கிறோம், சத்தமிட்டு அழுதாள் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்களும் கூட யாருமே இல்லைன்னா வீட்டுக்குள்ள கதவை பூட்டிட்டு ஆண்டவரே என்னால முடியலப்பான்னு சொல்லிட்டு சத்தமிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்களா? நீங்க சத்தமிட்டு அழுகிறதை அவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் காண்கிற தேவனாய் இருக்கிறபடியினால உங்களுக்கு ஒரு வாசலை அவர் திறந்து கொடுக்க போகிறார். அந்த வாசல் வழியாக நீங்க பிரவேசிக்க போறீங்க. ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? இந்த நாளிலும் கூட ஆகா தன் பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் அங்கு சத்தமிட்டு அழுகிறதை பார்க்கிறோம். நீங்களும் உங்க பிள்ளைகளுக்காக, உங்களுடைய கணவனுக்காக நீங்க சத்தமிட்டு அழுகிறீங்க இல்லையா? அந்த அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் காண்கிற தேவனாய் இருந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பதிலை கொடுக்க போகிறார். எந்தெந்த காரியத்திலெல்லாம் சத்தமிட்டு அழுது கொண்டு இருக்கீங்களோ, புலம்பிக் கொண்டு இருக்கீங்களோ, அந்த புலம்பல்களை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். இந்த நாள்ல பார்க்கிறோம், பிள்ளையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார்னு சொல்றது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை அவளுக்கு செய்கிறதை பார்க்கிறோம். ஒரு நீரூற்றை ஆண்டவர் அவளுக்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இதனால ஒரு ஆசீர்வாதமே இல்லை, எல்லாமே ட்ரையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பி தவிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் நீரூற்றான வாழ்க்கைக்குள்ளாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் அழைத்து செல்ல போகிறார். உங்களுடைய கண்ணீரை, உங்களுடைய சத்தத்தை கேட்டு அவர் பாதுகாத்து உங்களை இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி வந்தது போல இனி உங்களை வழிநடத்தி அநேகருக்கு மத்தியில உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே உங்களுடைய பிள்ளைகளை வைக்க போகிறார். எந்த காரியத்திற்காக நீங்க அழுது கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தில ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. அந்த காரியத்திலே தேவன் காண்கின்ற தேவனாய் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனையும் துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்திற்காய் சத்தமிட்டு அழுது ஆண்டவரே கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்திலே நீ ஒரு பெரிய ஆச்சரியமான காரியத்தை செய்ய போறீங்கப்பா. வனாந்திரம் போல இருந்த இடத்துலதான் ஒரு நீரூற்றை காண்பிப்பீங்க. வனாந்திரம் போல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நீரூற்றான வாழ்க்கையாய் மாற்றி இவர்களை ஆசீர்வதித்து இவர்களை கனப்படுத்த போறீங்கப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசு ஆண்டவரே அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நன்மையும் கிருபை அவர்களை தொடரப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாம மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.